College of Arts and Science Shankar I A S Academy competitive எக்ஸாமுக்காக U P S C, T N P S C, S S C and banking எக்ஸாமினேஷனுக்கு twenty twenty three to twenty twenty four academic இயருக்கு கோச்சிங் கிளாஸஸ் ஸ்டூடெண்ட்டுக்கு நாங்கள் ஐஏஎஸ் சங்கர் ஐஏஎஸ் அகாடமி கூட டை அப் பண்ணியிருக்கோம். I am proud to say that we are having tie up with I Shankar I A S Academy.
Sekar, நான் சங்கர் ஐஏஎஸ் அகாடமியில் பிரான்ச் ஹெட்டாக இருக்கேன், கோயம்புத்தூர் பிரான்ச். இப்போ சங்கர் ஐஏஎஸ் அகாடமியும் எஸ்எம்எஸ் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜஸும் ஒரு எம்ஓயூ சைன் அப் பண்ணியிருக்கோம். இந்த எம்ஓயூ மூலமாக நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, S M S college of arts and சயின்ஸில் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸோட ஃபியூச்சர்ஸ்க்காக T N P S C and U P S C, S S C banking and railways இந்த மாதிரி கவர்மெண்ட் காம்படிட்டிவ் லெவல் ஆஃப் எக்ஸாமினேஷனுக்கான கோச்சிங் ட்ரைனிங் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதுக்கான எம்ஓயூ ப்ராசஸ் தான் இங்கே சைன் அப் பண்ணிட்டுருக்கோம். ஸோ இந்த ஒரு பெனிஃபிட் என்ன அப்படின்னா, ஆஃப்டர் the students வந்து ஒரு யூஜி டிகிரி முடிச்சு ஒரு டூ இயர்ஸ் இல்லை ஒன் இயர் அதுக்காக ஸ்பெண்ட் பண்ணி டைம் அண்ட் மணி ஸ்பெண்ட் பண்ணி படிச்சுட்டு இருக்கிறதுனால, இப்போ பேரலாகவே அந்த ஸ்டூடெண்ட்ஸ் இங்கே காலேஜோட டைஅப் பண்ணுற பட்சத்தில் இங்கேருந்து அவங்களோட ஃபவுண்டேஷன்ஸ் எல்லாமே ஸ்ட்ராங்காக டெவலப் பண்ணி அந்த ஸ்கில்ஸோடு அந்த எக்ஸாமினேஷன்ஸை அட்டன் பண்ணி செலக்ட் ஆகிறதுக்குன்னா ஒரு ஒன் ஸ்டெப் ஃபார்வர்ட் ப்ராசஸ்க்காக இதை செலக்ட் பண்ணி இந்த ப்ராசஸ் போயிங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா two thousand two hundred plus I A S, I P S of elite கிரேடில் இருக்கிற பொசிஷனுக்கு நம்ம அகாடமிலேருந்து செலக்ட் ஆகியிருக்காங்க. மோர் தென் சங்கர் ஐஏஎஸ் அகாடமி இங்கே ஸ்டார்ட் டூ தௌசண்ட் ஃபோரில் ஸ்டார்ட் பண்ணாங்க. அரௌண்ட் டுவெண்ட்டி இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகிருக்கு. தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோர் தென் டுவெல் பிரான்ச்சஸ் இருக்குது. ஸோ இந்த டுவெல் பிரான்ச்சஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட யூபி யூபிஎஸ்சியில் வந்து two thousand two hundred plus elite courses ஆஃபீஸர்ஸ்னு சொல்லுவாங்க. ஐபிஎஸ், ஐஏஎஸ், ஐஎஃப்எஸ் இந்த மாதிரி ஆஃபீஸர்ஸ் நம்ம சொசைட்டிக்காக ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அவங்களோட ட்ரீம் ஜாப்ஸ் அச்சீவ் பண்ணி அவங்களோட பாத்வேல ட்ராவல் பண்ணி அவங்களோட சக்ஸஸ்க்காக நம்ம கூட ட்ராவல் பண்ணி சக்ஸஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இது போக T N P S C, U P S C and moreover S S C, banking, railways இதெல்லாம் எல்லா ஆஃபீஸஸ் கிரேட்லையும் நம்ம சப்போர்ட் பண்ணிருக்கோம் சார். நல்ல ரிசல்ட்ஸ் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். இதுதான் எங்களோட வளர்ச்சிக்கு முக்கியமான காரணம் இந்த டுவெண்ட்டி இயர்ஸ்.
கல்லூரி மாணவர்களுக்கு அந்த மாதிரி.
சார், இப்போ கல்லூரி மாணவர்களுக்குன்னு தான் எஸ்பெஷலாக இப்போ ஆக்சுவலி இதுக்காக எஸ்பெஷலாக நான் thank பண்ணுறதுக்கான முக்கியமான காரணம் எஸ்எம்எஸ் இன்ஸ்டிடியூஷன் சார். அவங்க அவங்களோட ஸ்டூடெண்ட்ஸோட ஃபியூச்சர்ஸை இன்னும் டெவலப் பண்ணணுங்கிறதுக்காக இந்த ஸ்டேஜ்லேயே அவங்க ஒரு நல்ல ஒரு பிளான் பண்ணது. ஏன்னா ஒரு student two years college degree முடிச்சு அதுக்கப்புறம் அவங்களோட கெரியரை டெவலப் பண்ணுறதுக்காக ஒரு யூபிஎஸ்சி எக்ஸாமினேஷன்ஸ்க்கோ ஒரு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமினேஷன்ஸ்க்கோ அவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணி மணி ஸ்பெண்ட் பண்ணிலாம் படிக்கணும் இல்லையா? ஸோ பேரலாக இது ஒரு காலேஜுக்குள்ள நடக்கிற விஷயத்தில் காலேஜோட சேர்ந்து அவங்க கோர்ஸோட இதுவும் அடிஷனல் கோர்ஸஸ் ஜாயின் பண்ணுற விஷயத்தில் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அவங்க இன்னும் அந்த ஃபவுண்டேஷன்ஸ் அந்த ப்ரிப்பரேஷன்ஸில் இன்னும் அவங்களோட ஸ்கில்ஸை நல்லா இருக்கும் டெவலப் பண்ணிக்க முடியுங்கிறது ஈஸியாக அச்சீவ் பண்ணுவாங்க. ஸோ அந்த.